Taste Daily. Taste the Daily.
America வாழ் இந்தியர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப்போட தூக்கத்தை கலைச்சிருக்காரு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? நிச்சயமாக அது நடந்திருக்கு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா நியூயார்க் சிட்டியோடைய புதிய மேயராக பதவியேற்றிருக்க zohran mamdani அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு புகழுக்கும் பெருமைக்கும் சொந்தக்காரராக இருக்கிறார். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நடந்த தேர்தலில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றிருந்தார். குறிப்பாக அந்த வெற்றி அப்படின்றது டெமோக்ராட் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 50.4% வாக்குகளை வாங்கியிருக்கிறார் zohran mamdani. குறிப்பாக அவர் வந்து இதுக்கு முன்னாடி தேர்தலுக்கு முந்தைய வாக்குப்பதிவுக்கு முன்னாடி ஒரு சின்ன செட்டிங் ஒன்று நடந்துருந்துச்சு. அப்போ பேசுகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து கேட்குறாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் இந்திய வம்சாவளி அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை மோடியை வந்து இங்கே வர்றாரு, உங்களோட சேர்ந்து ஒரு ஜாயிண்ட் மீட்டிங் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த ஈவெண்ட்டுக்கு நீங்கள் பர்மிஷன் கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அங்கே ஒரு 3 முக்கியமான ஆளுங்க இருக்காங்க. அந்த 3 முக்கியமான பார்ட்டிஸை சேர்ந்த யாருமே வந்து பார்த்தீங்கன்னா எஸ் அப்படின்னு சொல்லவே இல்லை. 3 பேருமே நோ அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. குறிப்பாக zohran mamdani சொல்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா is a mass slaughter அப்படின்ற மாதிரி விஷயங்கள், அதாவது குஜராத் கலவரங்களை ஒப்பிட்டு குஜராத்தில் முஸ்லீம்களுக்கு நடந்த அந்த கொடூரங்களை ஒப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த விஷயங்கள்லாம் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மம்தானி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட நெடிய அரசியல் பின்புலம் கொண்டவர். அதையும் தாண்டி அவர் வந்து அந்த பதவி ஏற்றுக்கிறப்ப அவர் பேசின அந்த வார்த்தைகள் அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பிரமிப்பாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் பேசினது வந்து பார்த்தீங்கன்னா நேருவுடைய கோட். நேருவோட கோட்னா நேரு எப்போ சொன்னதுன்னு கேட்குறீங்களா? நேரு இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் அப்போ பேசின அந்த முதல் உரையை தான் வந்து பார்த்தீங்கன்னா மம்தானியும் பேசியிருக்கார். குறிப்பாக அது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப்புக்கு ஓப்பனாக வந்து ஒரு சவாலும் விட்டுருக்காரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த இமிகிரன்ட் சார்ந்த விஷயங்களை ட்ரம்ப் வந்து ரொம்ப கெடுபிடி பண்ணுறாருன்ற விஷயங்களை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக இல்லீகல் இமிகிரன்ஸாக இருக்கிறவங்க பல பேரை வந்து கையில் விலங்கு போட்டு கொண்டு வந்து இந்தியாவில் இறக்கியிருந்தார். பல நாடுகளுக்கும் கொண்டு போய் அதை இறக்கியிருந்தார். அதையும் தாண்டி வெளிநாட்டிலேருந்து வந்தவங்களுக்கு எக்கச்சக்க சிக்கல், கிரீன் கார்டில் விஷயமாகட்டும் சரி, H1B விசாவாகட்டும் சரி, பல சிக்கல்களை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ட்ரம்ப் வந்து ஏற்படுத்திட்டே இருந்தார். ஆனால் அதுக்கெல்லாம் வந்து முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நியூயார்க் மேயருடைய அந்த பேச்சு அப்படின்றது இருந்துச்சு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இமிகிரன்ஸால தான் இந்த நியூயார்க் வந்து வளர்ந்துச்சு, இமிகிரன்ஸ்னால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோக்ரஸ் அப்படின்றது இருந்துச்சு. ஆனால் இப்போ அதே இமிகிரன்ஸ்னால தான் இந்த நாடு இதுக்கப்புறமா ஆளப்பாற போகுது அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவர் பேசியிருந்தார். அதையும் தாண்டி ரொம்ப ஒரு சத்தமாக பேசியிருந்தார். இது குறித்து ட்ரம்ப் கிட்ட கேட்டப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் அது வந்து ஒரு மிக கோபமான உரையாக தான் நான் பார்க்குறேன், ஆனால் நியூயார்க் சார்ந்த பல விஷயங்களை நான் தான் சைன் பண்ணி அப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து நக்கலாக வந்து சொல்லியிருந்தார். அதையும் தாண்டி மோடி சார்ந்த விஷயங்களாகட்டும் சரி, நேரு சார்ந்த விஷயங்களாகட்டும் சரி, we are stepping out from the old to the new era அப்படின்ற விஷயங்கள் வந்து மம்தானியோட பேச்சில் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் பிரமிக்கும் வகையில் இருந்து பல பேர் வந்து பார்த்திங்கன்னா 2 நாளாக வந்து போட்டு ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மம்தானியோட ஸ்பீச்சை. குறிப்பாக அவரோட அந்த ஃபினிஷிங் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பாலிவுட்டில் அந்த தூ மச்சாலே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும் பார்த்தீங்களா, எல்லாருமே சின்ன வயசில் கேட்டு வைபான ஒரு பாட்டு, ரித்திக் ரோஷனுடைய பாட்டு. அந்த ஒரு பாட்டு மியூசிக்கை போட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்பீச்சை வந்து முடிச்சிருக்காங்க. குறிப்பாக அந்த ஸ்பீச் ஏறக்குறைய 22 நிமிஷம் இருக்க அந்த ஸ்பீச் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் பிரமிப்பாக இருக்குது. குறிப்பாக
Despite my best efforts to grow older, I am Muslim.
I am a democratic socialist.
பல விஷயங்களை அவர் அட்ரஸ் பண்ணியிருக்காரு. நியூயார்க் சார்ந்த பல பிரச்சனைகளை வந்து அவர் பேசி பேசி தான் வந்து ஜெயிச்சிருக்காரு. 50% மக்கள் அவரை நம்புறாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு சேஞ்சை நோக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா நியூயார்க் நகருது அப்படின்றத பார்க்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர், ஒரு முஸ்லீம் அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் தாண்டி ட்ரம்ப்பால் அவருக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பல யூகங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் இக்கட்டான சூழ்நிலையை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவரோட ஆதரவாளரான எலான் மஸ்குக்கே வந்து ட்ரம்ப் வந்து பல சிக்கல்களை கொடுத்தாருன்ற விஷயங்கள்லாம் பார்க்க வேண்டியது இருந்துச்சு. சமீபத்தில் அந்த டாஜி காயின் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லேருந்து அவர் விலகியே போயிருந்தார் எலான் மஸ்க்கு. அப்போது மம்தானி மாதிரியான ஆளுங்களை விடுவாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. குறிப்பாக இஸ்ரேல் நெதன்யாகுவுக்கு எதிரான கருத்துக்களையும் தெரிவித்திருந்தார். காத்திருந்து பார்க்கலாம் அவரோட டைம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நியூயார்க் சிட்டியின் புது மேயரான zohran mamdaniக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.